makkalulagam YouTube சேனல்லையும் SR Kothandan Facebook சேனல்லையும் ஒரு கண்டென்ட்ல போட்டு அதில் கேள்வி கேட்டிருந்தோம். சரியான பதில் அனுப்புகிறவங்களுக்கு பரிசு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து ரெண்டு சேனல்லையும் எவ்வளோ பேர் பார்த்தாங்க, நம்ம சொன்ன 8190801331 நம்பரில் மட்டும் நம்ம அனுப்ப சொல்லியிருந்தோம். வேற வேற தளத்துலேயும் நம்பர் அனுப்பிச்சிருந்தீங்க, அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு அப்போவே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த குழுக்கள் முடிக்கிறதுக்கு தொடங்குறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், 29க்கு அப்புறம் யாரும் அனுப்பாதீங்க பதிலன்னு. அப்பவும் நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தீங்க, அவங்களும் குழுக்களில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்படி கலந்துக்கிட்டவங்க எவ்வளோ பேர், எவ்வளோ பேர் சரியான ஆன்சர் எழுதியிருக்காங்க, எவ்வளோ பேர் பார்த்தாங்க அப்படின்ற விவரத்தை இப்போ முதல்ல பார்த்துருவோம். அதோடைய ஆன்சர் என்னன்றதையும் தெளிவாக கேட்டுருவோம். முதல்ல ஆன்சர் சொல்லுங்க.
சார் ஆன்சர் வந்து இப்போ நம்ம வந்து 1ஆம் தேதி எவ்வளோ கட்டுறோம், 2ஆம் தேதி எவ்வளோ கட்டுறோம் அப்படி படிப்படியாக கேட்டதில் 30ஆம் தேதி எவ்வளோ கட்ட வேண்டும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து 53,68,70,912 ரூபா சார்.
ஆமாம், ஓகே. ம் ம் ம். இது வந்து ஒரே ஒரு பதில், அதாவது 30வது நாள் எவ்வளோ கட்டினாங்கன்னு கேட்டதுக்கு இந்த பதில் நிறைய பேர் எழுதியிருப்பீங்க. எழுதுனவங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துக்குங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி நம்ம எவ்வளோ கட்டணும் அப்படின்ற ஒரு ஆன்சர் 107 கோடியே 37 லட்சத்தி 41,824 ரூபா சார்.
ம் ம் ஆ ம் ஆ. இது வந்து 31ஆம் தேதி கட்ட வேண்டிய பணம், அதற்கான ஆன்சர் இதுதான். ஓகே, அடுத்தது
இது ரெண்டுத்தையும் கூட்டினா டோட்டல் எவ்வளோ?
இது ரெண்டும் இல்லை, 1ஆம் தேதியிலேருந்து 31 வரைக்கும் நீங்க கட்டின மொத்த பணம் எவ்வளோ அப்படின்ற ஆன்சர் இப்ப சொல்லுவாங்க.
1ஆம் தேதி ஆமா, மொத்த டோட்டல் எவ்வளோ நம்ம கட்டியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 214,74,83,647 ரூபா சார்.
ம் ம் ம். ரைட், இது வந்து மூணாவது ஆன்சர். சிலர் ஒரு ஆன்சரு, சிலர் ரெண்டு ஆன்சர், சிலர் மூணு ஆன்சரும் போட்டிருந்தீங்க. அதுல இவ்வளோ பேர் பதில்கள் இருந்தாலும் அந்த பதில்களை எது இந்த வாயிலா போட்டீங்க அப்படின்ற விவரத்தை பார்த்துட்டு குழுக்களுக்கு போவோம்.
ஆமாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா makkalulagam சேனலில் பார்த்தீங்கன்னா 7000 பேர் வந்து அதை பார்த்துருக்காங்க சார்.
ம். ரைட், நிகழ்ச்சியை பார்த்தது.
நம்ம மக்கள் உலகம் யூடியூப் சேனல்ல பார்த்துருக்காங்க. அதில் Facebook பேஜில் SR Kothandam அப்படின்ற Facebook பேஜில் பார்த்தீங்கன்னா 46 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
ஓகே. ஆ, அதாவது 4.6 M 46 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
4.6 M.
Okay,
இதில் கமெண்ட் வந்து பண்ணவங்க பார்த்தீங்கன்னா 2300 பேருக்கு மேலே கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அதாவது நீங்க சொல்றது ஃபேஸ்புக்லயே கமெண்ட் பண்ணிருக்கீங்க ஆன்சரை, அதை சொல்றாங்க. ஓகே,
ஆமாம் சார். ஆனால் நம்ம அதில் சொல்லியிருந்தோம் இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து அதில் தான் நீங்கள் பண்ணணுன்ட்டு.
ஆமா,
அதில் வந்து அந்த நம்பர் கூட சொல்லலாமா சார்?
சொல்லலாம்.
8190801331 இந்த நம்பரை தான் நான் கொடுத்துருந்தோம். அதில் பண்ணுங்கன்ட்டு. அதில் வந்து ஆன்சர் அனுப்பியவங்க பார்த்தீங்கன்னா 7500 பேருக்கு மேலே அனுப்பிச்சிருக்காங்க சார்.
ம். 7500 அபோவ் நீங்க பதில அனுப்பிச்சிருக்கீங்க. ஓகே.
இதே நம்பர்ல பார்த்தீங்கன்னா மெசேஞ்சர்ல அனுப்பிச்சவங்க அனுப்பியவங்க பார்த்தீங்கன்னா 2500 பேருக்கு மேலே அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ, 2500 பேர் நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பாம மெசேஞ்சர்ல அனுப்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார். இதில் யூடியூப்ல அனுப்பியவர்களுக்கு அனுப்பியவரோட பதில்கள், மெசேஞ்சர்ல அனுப்பியவங்க பதில், Facebook பேஜில் அனுப்பியவரோட பதில்,
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் வந்த பதில்கள் எதுவுமே நிர்வாகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
குழுக்கள்ல சேர்த்துக்க மாட்டோன்றது தெளிவா அப்பவே சொல்லிட்டோம்.
ம்.
ஒன்லி வாட்ஸ்அப்ல அனுப்புறது மட்டும்தான் குழுக்கள்ல எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா சார்.
ஸோ அதனால அதுல அனுப்பிச்சு வச்சுட்டு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களது வராது. அதான் 29க்கு அப்புறம் அனுப்பிச்சாலும் சரி, அல்லது மெசேஞ்சர்ல அனுப்பிச்சாலும் சரி, அல்லது சாதா மெசேஜ் அனுப்பிச்சாலும் சரி, அல்லது வேற ஒரு தளத்துல நீங்க அனுப்பிச்சாலும் சரி, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. 8190801331 இந்த நம்பர்ல அனுப்புனது மட்டும்தான் ஏற்புடையது அப்படின்றத சொல்லிடுறோம்.
ஆமா சார். இப்ப நீங்க ஒரு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம குடுத்திருந்தோம் இல்லைங்களா?
ஆமா.
அதுல வந்த சரியான ஒரு பதில் அனுப்பியவர்கள் பார்த்தீங்கன்னா, 5549 பேர் அனுப்பிச்சிருக்காங்க சார்.
7000 பேர் இதுல, 2500 பேர் அதுல, தனியா ஒரு 500 பேர், 300 பேர், இப்படி எல்லாரும் வந்தாலும் வாட்ஸ்அப்ல நாங்க சொன்ன ஃபோன் நம்பர்ல சரியான பதில் எவ்வளவு பேர் அனுப்பிச்சுதான் சரியான பதில்ன்றது
ம். ம். 5549 பேரு.
49 பேர் தான் சரியான பதில் அனுப்பிச்சிருக்கீங்க அந்த குறிப்பிட்ட தேதிக்கு உள்ள. அவங்கள தான் குழுக்கள் நம்ம வச்சிருக்கோம்.
ஆமா சார். இப்ப இவங்கள்ல நம்ம நிர்வாகத்தால வந்து ஒரு லக்கி பாயா இப்ப நம்ம யார செலக்ட் ஒரு 25 பேர இப்ப நம்ம செலக்ட் பண்ண போறோம் சார்.
ஆமா, அதுல என்னன்னா நம்ம ஒரே ஒரு பரிசு தரலான்றதான் நம்மளுடைய ஐடியா.
ம். ம்.
கொஞ்சம் பெரிய பரிசா இருக்கணும், ஒரு ஆள் கிடைச்சாலும் கொஞ்சம் ரொம்ப ஒர்த்தா இருக்கணும்னு நினைச்சோம்.
ம்.
ஆனால் இவ்வளவு பேர் பார்த்துருக்கீங்க, இவ்வளவு பேர் மெனக்கிட்டு ஆன்சர் அனுப்பிச்சிருக்கீங்க. அப்போ அது எல்லாருக்குமே அந்த பெரிய பரிசும் கொடுக்க முடியாது. அதே நேரத்துல ஒரே ஒரு பரிசு கொடுத்தா இது ஏமாத்து வேலை அப்படின்னு தோணும். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கே கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று நடக்கும். அதனால அந்த முதல் பரிசுன்னு சொன்ன அந்த ஒரு பரிசை 25 பேரை டிவைட் பண்ணி சின்ன சின்ன பரிசா கொடுக்குறோம். அதுக்கான குழுக்கள் தான் இப்ப பண்ண போறோம். சொல்லுங்க.
ஆமா. அவ்வளோதான் சார்.
ஓகே, இப்போ உங்க எதிரில் எழுதி வைச்ச இந்த நம்பருங்கெல்லாம் இதுல இருக்கு.
இதுதான் விஷயம். அனுப்பிய இந்த ஆமா இவ்வளோ பேருடைய நம்பர்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி இதுல எழுதியிருக்கோம்.
ஃபோன் நம்பர் இதுல போட்டு எழுதி வச்சிருக்கோம். காலதாமதத்துக்கு இதுவும் காரணம்.
ம். இவ்வளோ ம்.
ஏன்னா நாங்க கரெக்டான பதில் எது அப்படின்றதெல்லாம் பார்க்க, இதுல அமிச்சாங்க அதுல எல்லாம் விட்டுட்டு நாங்க சொன்ன இந்த நம்பர்ல எடுத்து உக்காந்து எழுதி எடுத்தது இவ்வளோ நம்பர் வந்திருக்கு.
ம்.
மெனக்கெட்டு பண்ணீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் எங்களுடைய நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது ஒரு போட்டியா இருந்தா கூட சும்மா ஏதோ அப்படின்னு கேட்டுக்கல இல்லை, இது வந்து தெளிவா உட்காந்து கால்குலேட்டர்ல போட்டு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வியை ரொம்ப தெளிவா பார்த்து உட்காந்து கணக்கு போட்டு சரியான பதில் எழுதினவங்களுக்கு முதல்ல நன்றி. கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே முதல்ல நன்றி. ஏன்னா நீங்க தப்போ ரைட்டோ கலந்துக்கிட்டீங்க, அதுல சரியான பதில் எழுதினவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிட்டு குழுக்களுக்கு போயிடுவோம். என்னது 410 இந்த கவர்ல அப்படி எழுதியிருக்குங்க. நீங்க பாட்டுன்னு ஏதாவது லாஸ்டா 410 இருக்குன்னு இதுவா. முதல்ல வந்திருக்கிற இந்த ஃபோன் நம்பர் என்னன்னு நான் சொல்றேன்.
நீங்க இதை எழுதிடுறீங்களா? எல்லா நம்பரும் எழுதிட்டு மொத்தமா சொல்றீங்களா?
சார் அதை தான் சார் இப்போ நான் சொல்லான்னு வந்தேன்.
ஆ
அதாவது ஒன்று ஒன்றா நம்ம வந்து சொல்லிக்கிறது மொத்தமாக எழுதிடுவோம்.
ஓகே ஓகே ரைட்.
எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம அறிவிச்சிருவோம் சார். ஆமாம் சார்.
நல்லா ஃபிக்ஸிங் கிடையாது. இந்த பாருங்க, உண்மையிலேயே உங்க எதிர்க்க தான் கொடுக்குறேன்.
177.
சத்தமாக கூட சொல்லுங்க, நோ ப்ராப்ளம். இல்லை சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல, தெரியட்டும் தெரியட்டும்.
அவருக்கு தெரிஞ்சிருமான்னு பாக்குறேன்.
எப்படி நம்ம சொல்ல வேண்டிய நம்ம தானே, ஏமாத்து வேலை கிடையாதுல்ல.
ஆமா சார். மொதல் நம்பர் அது இருக்கட்டும், சஸ்பென்ஸா வைப்போம். ஆமா அடுத்து சார் அந்த ப்ளூல ஒரு டாட் வச்சிருக்குல்ல, அது ஒரு சீட் ஒன்று எடுங்க சார்.
ஓகே ரைட்டு. ஆ ப்ளூ டாட்லாம் அந்த மாதிரி இல்லை.
ஏன்னா அது என்னோட பொண்டாட்டி நம்பர் சார்.
அப்படியா? அது மாதிரிலாம் ஒன்றுமே இருக்காது, எந்த டாட்டுமே இருக்காது. இது ரெண்டாவது நம்பர் எழுதுங்க.
சரி சார், இது வந்து சொல்லிடலாமா இந்த நம்பரை?
சொல்லிடலாம், தாராளமாக சொல்லலாம், நீங்கள் எழுதும் போதே சொல்லலாம்.
99 42
99 42
42 47
47
17
17
38.
38.
Lucky. அந்த லக்கி ஆள யாருன்னு தெரியல.
ஓகே, மூணாவது நம்பர் இருங்க, நீங்களே பார்த்து சொல்லுங்க.
மூணாவது சொல்லிடலாமா சார்?
எல்லா நம்பருமே சொல்லலாம் தாராளமா.
9077
9077
555
555
973.
973.
Third lucky prize.
அடுத்து
நான்காவது பார்த்தீங்கன்னா 900
900
455
455
06
06
73.
73.
Sir இது உள்ளே போட்டுறேன் நான், அப்புறம் எடுத்துக்கலாம்.
Okay ஓகே.
ஆஹா ஆஹா, எத்தனாவது சார்? இப்போ நாலாவது, அஞ்சாவதா?
அஞ்சாவது
அஞ்சாவது. 9159
9159
42.
42.
ஆமாம், 915942 எழுதிக்கிறேன் சார். 9159, சாரி சார், 45. இது 2 மாதிரி எழுதியிருக்காங்க.
ஓகே.
ஆமாம்
95
ஆமாம், 9159
9159
452
452
143 143.
143.
ஆமாம் சார், அஞ்சாவது. இங்கேருந்து தெரியுதா பாருங்க, தெரியுதா பாருங்க, தெரியுதா? ஆமாம், இது பொறுமையா சொல்லுங்க, ஏன்னா தெரிஞ்சிடக்கூடாதுல்ல.
தெரிஞ்சுதான் ஆகணும் எல்லாருக்கும், இதுல ஏமாத்துறதுக்கு எதுவும் இல்லை.
ஆமா.
5533 last number 5533 யாருக்கு நீங்க கண்டுபிடிங்க பார்ப்போம்.
நம்பர் சொல்லக்கூடாதா?
<laughs> சொல்லிடலாமா?
எல்லா நம்பருமே சொல்லிடுங்க, ஒன்றும் இல்லை.
சொல்லிடலாமா?
அவங்க பார்க்குறவங்க இப்போ முன்னாடி நம்பர் சொல்லுங்க.
சரி. ஆமாம் சார். முன்னாடி நம்பரா? 91
91
59
59 09
09 5533.
5533
ஆமாம் சார். 7094
7094
9033 9037 9037 06.
90 9037 06.
இப்பதான் ஒன்பதாவதா சார்?
நீங்கள் தான் கூட்டணும், எத்தனை எழுதின்னு வந்தீங்கன்ட்டு.
ஆமா, ஒன்பது ஒன்பது.
ஒன்பதாவதா? ரைட்டு.
ஆமா. 821
821
764
764
0014.
0014.
001 0014. யார் அந்த லக்கி மனிதர்கள்?
ஓகே,
யார்? எந்த ஊரை சார்ந்தவர்கள்?
ஏன்னா நம்பர் நோட் பண்ணிங்க. நாங்கள் ஃபோன் பண்ணும்போது நீங்கள் உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் தர வேண்டியிருக்கும்.
ஆமா, எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள்? எந்த லக்கின்னு தெரியல.
கண்டிப்பாக, ஏன்னா சார்ஜ் நிற்காது, அதனால தான் கடகடன்னு நான் எழுத சொல்கிறது.
ஆமா, okay okay sir. 7010
7010
862
862
629 626 626.
626. அடுத்து
90030
90030
10 853.
10 853.
853. ஆமாம் சார், லாஸ்ட் 853. தலைகீழ வச்சுட்டேன். 9150
9150
5635
5635
73
73.
73 லாஸ்ட். 14. 98 47
98 47
27
27
67
67
073.
073.
ஆமா சார், திருப்பி ரொம்பிச்சுங்க. 9943
9943 23
23 80
80
79.
79. இந்த நம்பர் அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க.
வாட்ச் பண்ணிட்டே இருங்க.
லைவ்ல நான் நிறைய பேசக்கூடாதுன்றதுனால உடனே உடனே எடுத்துடுறேன்.
ஆமாம் ஆமாம்,
வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஃபோன் நம்பரை சொல்கிற நம்பர் உங்கள் நம்பரான்ட்டு.
உங்களோட நம்பராக கூட இருக்கலாம் மக்களே. சார் 88 07 616
88 07 616
026.
026.
ஆமாம். ஆஹா, ஏ என் பொண்டாட்டி எந்த அனுப்ப சொன்ன அனுப்பிச்சாலா இல்லையான்னு தெரியலையே. 97
97
89
89
22 97 07.
22 97 07.
9750
9750
121
121
456.
456.
யாருக்கு தான் ஒரு நம்பர் நான் எடுக்கிட்டேன், ஒரு ஆசை தான்.
தாராளமாக எடுங்க. இந்த பரிசு உங்ககிட்ட கமிஷன் கேட்பாருங்க. நம்பர் நோட் பண்ணிங்க.
ஆஹா ஆண்டவா, நானே சொல்லிட்டுமா?
நீங்களே சொன்னாலும் ஓகே தான்.
இவ்வளவு நாளா நீ தான்டா சொல்லிட்டு இருக்க.
நான் கேட்டு சொன்னேன், இது நான் கேட்காம நீங்களே சொல்ல போறீங்க.
சார் 866 77 30602.
ஆ ம் ஆ ஓகே.
யார் அந்த லக்கி பம்பர் பிரைஸ் தட்டி கொண்டு போக போகிறார்கள் யார் தெரியலையே. 811
811
008
008 43
43 8 6 தெரியல. 8 தான், 8 86.
86.
எத்தனாவது? 20 21. 969
969
8416
8416
22 8.
22 8.
மொத்தம் எத்தனை பேர் சார் நம்ம?
25 பேர்.
25 பேர். இப்போ வந்து நம்ம 21 ஆயிடுச்சு. இப்போ 22வது எழுதுறோம் சார்.
ஓகே.
ஆமாம், 7 double 7 3
73
7 3 5 8
58
7 5 3
753
3 2 1.
321. Okay.
23? 9092
9092
935
935
202.
202.
ஆமாம் சார். சார் இப்போ 24வது சார்.
ஓகே.
6383
6383
472
472
606.
606. எத்தனை?
சார் இப்போ லாஸ்ட் சார்.
25.
25வது.
ஓகே, 25 பண்ணுங்க. அப்புறம் நான் ஒன்று சொல்கிறேன்.
அப்படியா sir? Okay okay. Last 9788
9788
99
99
8 11 8 11 4 4 4.
8 4 4 8114.
Okay sir.
25 முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சு சார்.
இப்போ ஒருவேளை நாங்கள் ஃபோன் பண்ணும் போது நீங்கள் எடுக்கலை, அட்டன் பண்ணல அப்படின்னு வச்சுங்க, எடுக்காமல் விட்டுட்டாங்க, இல்லை அவங்க ரொம்ப தொலை தூரத்தில் இருக்காங்க, இல்லை ஏதோ நம்பர் சும்மா எழுதி போட்டுருந்தாங்க, ஃபோன் நம்பர் தப்பாக இருந்தால் அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அதுக்கு பதிலாக வேறு யாருன்னா அனுப்புவோம். அது அடுத்த ஆளுங்களுக்கு தான். இந்த நம்பர் சொல்ல மாட்டோம். அந்த 25 பேரில் யாருன்னா மிஸ் ஆச்சுன்னா ஒரு 3 பேர் எடுப்போம், அவங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். இந்த நம்பர் சொல்லாதீங்க, வெறும் எழுதி வச்சுக்கோங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே. நல்ல ஐடியா சார் இது.
ஆமாம், ஏன்னா ரிஸ்க்கு. அந்த 25 பேரில் யாருன்னா எடுக்கலை, விட்டு போச்சு அப்படின்னா அதுக்காக நம்ம ஒரு 3 பேர் அலர்ட்டாக
ஆமாம் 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 சார். நான் என்ன நினச்சேன், யாருன்னா ஒரு 2 பேர் ஃபோன் எடுக்கலாம், அந்த கிஃப்ட்டை நான் வாங்கிக்கலாம் <laughs>
வாங்கிக்கலாம். அதில் 25 பேரில் யாருன்னா அன்னைக்கு பார்த்தாங்கன்னா அதுக்கு மேலே இந்த நம்பர் அனுப்பிச்சோம் நம்ம சொல்லுவோம்ல.
<laughs>
ம்.
லாஸ்ட் ஒன்று 28வது எடுக்கிறேங்க. 28வது எடுக்கிறது என்னன்னா, அந்த 25 பேர்ல யாராவது எடுக்கலை, அட்டன் பண்ண முடியல, அனுப்ப முடியல, அட்ரஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் வந்தால் இந்த 3 பேர்ல 26, 27, 28 இந்த ஆர்டரில் அனுப்புவோம். லாஸ்ட்டு இது எடுக்கிறேன்.
சின்னதா எழுதியிருக்காங்க. யார் சார்? நம்ம கேமராமேன் எழுதிருந்தா?
ஏன் நம்ம கேமராமேனு அப்புறம் நம்ம ஆளுங்க எல்லாரும் வச்சு எழுதுறது தான்.
<laughs> ஓ!
தூக்க கலக்கத்தில் எழுதியிருப்பாங்க. ஒரு நம்பர் தப்பாக கூட இருக்கும்.
அதான், அதான், அதான்.
அது கடைசியில் அவங்களுக்கு யாருன்னா ஃபோன் எடுக்காம கூட கூட வாய்ப்பு இருக்குது.
<laughs>
இது நம்ம தப்பாக இருந்ததுக்காக பாவம் யாருன்னா பரிசு இல்லாமல் கூட போவோம்.
அ. இது எனக்கு வயசாயிடுச்சுன்னு நெனைக்கிறேன் சார். நம்பர் சின்ன சின்னதா தெரிய மாட்டேங்குது.
உங்களுக்கே அப்படிதான் இருக்கா? உங்களுக்கே அப்படிதான் தெரியும். நம்ம கேமராமேனை குறை சொன்னீங்க.
<laughs>
இப்போ அது அப்படியே இது குழுக்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அ.
இப்போ எழுதுன நம்பர் ஒரு தடவை, ஏன்னா இதை
ஆ. ம்.
28 பேருக்கு எழுதியிருக்குங்க.
ம்.
அப்படிங்க 28 பேருக்கு எழுதியிருக்கு.
ம்.
முதல்ல ஒழுங்கா நீங்க அப்புறம் ரெண்டு ரெண்டு தடவை சொல்லும்போது ரெண்டு ரெண்டு தடவை கிறுக்குவீங்களா?
அது கொஞ்சம் நல்லா அழுத்தி, அழுத்தி.
இல்ல இல்ல, ரெண்டாவது தடவை திரும்ப 98 திருப்பி 98 நான் சொல்லும்போது ஒரு தடவை நீங்க ஒரு இது பாத்தீங்களா?
<laughs> அ.
இப்போ இவர் இங்க இப்பதான் எழுதினாரு அப்படின்றதுக்கு என்ன சேர்னா வச்சு இந்த சேர் தான் இந்த எழுதினாரு. இப்போ 28 பாத்துட்டீங்களா?
ம்.
29வது உங்க எதிர்க்க ஏதாவது ஒரு நம்பர் எழுத சொல்லுவோம். ஐயோ 28 காமி இந்த நம்பருக்கு எல்லாம் பார்த்துருப்பாங்க.
ஐயோ! மறைங்க சார்.
விடுங்க விடுங்க, தப்பு இல்லை.
<laughs> அ.
இல்ல இப்ப 29வது ஏதாவது ஒரு நம்பர் எழுதுங்களேன்.
29
8190 நம்ம நம்பரே எழுதுங்க. நான் சொல்றேன் 81 29வது 81 90 80 1 33
81 90 80 1 33 1.
1 காட்டுங்க. அதை கொஞ்சம் கிளியரா எழுதிருங்க.
ஆமா. ஏய் இங்கு கொஞ்சம் விட்டு விட்டு எழுதுது. நான் அதான் அப்பவே ப்ளூ இங்க் கேட்டேன். ஆ இதுல
ஓகே, இப்போ உங்க எதிரிலேயே எழுதப்பட்ட 29வது நம்பர். ஸோ ஒவ்வொன்றா குழுக்கள் முறையில் நம்ம எடுத்துட்டோம். மீதி பேர் வரலன்னு வருத்தப்படாதீங்க.
ம்.
ஸோ நம்முடைய 25 பேர் தான் கொடுப்போம். 25ல யாராவது ஃபோன் எடுக்கல, நாங்கள் ஒருவேளை தப்பு நம்பராக இருக்கு, இல்லை அவங்க நம்பர் தப்பாக இருந்திருந்தால் அதுக்கு பதிலாக இதில் இருக்கிறவங்களுக்கு செலக்ட் பண்ணி தருவோம். லாஸ்ட் நம்பர் நம்முடைய நம்பர். ஸோ இது வந்து குழுக்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒன்று, ஏன்னா இந்த பேனால அங்கே எழுதுனது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் எழுத சொன்னேன். ஓகே, இது கூட ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம்.
ம். ஆ சொல்லுங்க சார்.
என்ன அப்படின்னா, இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நம்ம இன்னொரு நிகழ்ச்சி பண்ண போகிறோம்.
பாட்டு பாடவா அப்படின்னு ஒரு பாட்டு பாடக்கூடியவங்களுக்கு பாட்டு பாடவா இப்போ தலைப்பு வச்சிருக்கோம், அப்புறம் மாறு மாதிரி என் பாட்டு கேளுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு தலைப்பு வச்சு பாடகர்கள், பாட விருப்பம் உள்ளவர்கள், பாடி எங்கேயோ வாய்ப்பு கிடைக்காதவங்க அவங்க மட்டும் நீங்கள் ஒரு 4 வரியை பாடி வீடியோவோ இல்லை ஆடியோவோ அனுப்பலாம். மெயினாக என்னென்னா நீங்கள் அனுப்பும் போது எந்த ஊருன்றது மிச்சம் பேர், ஒரு பாட்டு பாடுங்க, உங்கள் பேர் எந்த ஊருன்றதை மென்ஷன் பண்ணி நீங்கள் அனுப்புங்க. அதுக்கான ஃபோன் நம்பரும் 8190801331. அதுக்கு என்னன்னா தலைப்பு மட்டும் சிங்கிங் அல்லது பாடல் அல்லது என் பாட்டு கேட்கவா, நான் பாடவா, ஏதாவது ஒன்று அந்த மாதிரி பாட்டு சம்மந்தப்பட்ட தலைப்பை வச்சு அனுப்புவோம். உங்கள் தலைப்பே கூட நாங்கள் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏன்னா இந்த ஃபோன் நம்பரில் இந்த மாதிரி நம்ம makkalulagam YouTube channel, SR Kothandan YouTube Facebook, இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு ஃபோன் நம்பர் தான். அப்போ நீங்கள் அனுப்புறது எந்த தலைப்புக்கு அனுப்புறீங்கன்னு நாங்கள் பார்க்கணுன்னா, நீங்கள் என் பாட்டு கேட்கவா, இல்லை நான் பாட்டு பாடவா, பாடும் நிலாவே, ஏதாவது ஒரு தலைப்பு கொடுத்துட்டு உங்கள் பேர், 4 வரி பாடிட்டு எந்த ஊர் அப்படின்றத டீட்டெயில் அனுப்புங்க. அதுக்கான தேர்வும் வெகு விரைவில் நடக்கும். அதில் வந்து எல்லாருக்குமே கலந்துக்கிறவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு கொடுக்க வாய்ப்பு இருக்குது, பரிசீலனை இருக்குது. அதில் நல்லா பாடுறவங்க காம்படிஷன் மாதிரி வச்சு வெற்றி பெறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுக்குற ஒரு ஐடியா இருக்குது. நம்ம makkalulagam சேனலும் ஒருவேளை இன்னொரு சேனல் இணைந்தால், ஒருவேளை பணமட்டை யூடியூப் சேனலோ அல்லது பணம்பழமோ அல்லது ஐடியா 123யோ அந்த மாதிரி ஃபன் டார்ச்சரோ ஏதோ ஒரு சேனல் அதோடு இணைந்து, அல்லது அந்த சேனலோடு மக்கள் உலகமோ makkalmanaso இணைந்து பண்ண போகிற ஒரு ப்ரோக்ராமுக்கான விஷயம்தான் இது. அதனால உடனே வெயிட் பண்ணாமல் 8190801331 நம்பரில் உங்களுடைய பாடல் திறமையை பாடி அனுப்புங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மிக முக்கியமானது, நிறைய பேர் மதித்து இதுக்கான ஆன்சரை உட்காந்து மெனக்கெட்டு போட்டு அனுப்புனவங்க எல்லாருடைய நம்பரும் நம்ம எடுத்திருக்கோம். எல்லாருக்குமே ஆசை இருக்கும் நமக்கு அந்த பரிசு வந்துடாதான்ட்டு. பட் நம்மளால் கொடுக்க முடிஞ்சது ஒரு பரிசு. நிறைய பேர் போட்டதால் நம்மளால் அதிகபட்சமாக கொடுக்க முடிஞ்சது 25 பரிசு. இந்த 25 பரிசு மட்டுமே வாங்குறோம் கொடுக்குறமேனு எங்களுக்கும் வருத்தமாக இருக்குது. கிடைச்சவங்களுக்கு வாழ்த்துக்கள், கிடைக்காதவங்களுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்தடுத்து இது மாதிரி பல நிகழ்ச்சிகள் நம்ம நடத்துவோம், அது மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இவர் வந்து சிங்கர், உங்க எல்லாருக்குமே தெரியும், சினிமா பின்னணி பாடகர், இங்கே நடிகர், அது மாதிரி கானா பாட்டு பாடுறவர். இவரை பற்றி உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாடல் நிகழ்ச்சி வரப்போறீங்க இல்லையா, அப்போ இவரும் அந்த பாடல் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமாக உங்களோடையே சேர்ந்து பயணிப்பார். நான் சொல்கிறது ஒரு சில பாட்டு என்ன ஆகும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். நீங்கள் 2 பேராக சேர்ந்து பாடுற பாட்டு தான் சார்னா 2 பேராகவும் அப்ளை பண்ணலாம், சிங்கிளாகவும் அப்ளை பண்ணலாம். சில பாடலுக்கு நான் ஒருத்தர் பாடுவேன் சார், எனக்கு ஆப்போசிட் ஒருத்தர் பாடுறதுக்கு தேவைன்னா அந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இன்பகலில் அவர்கள் சினிமா பின்னணி பாடகர் மற்றும் நடிகர். இவர் உங்களோட துணை நிற்பார். இன்னொன்று ஃபீமேலுக்கு இன்னொருத்தர் இருக்காங்க, அவங்களையும் சொல்லியிருக்கோம். பட் அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நீங்கள் பாடுற சோலோ பாட்டு எடுத்துருவாங்க. அது சினிமா பாட்டாக இருக்கலாம், அல்லது நாட்டுப்புற பாட்டாக இருக்கலாம், அல்லது கானா பாட்டாக இருக்கலாம், அல்லது நீங்களே எழுதிய பாடலாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் பாடணும்னு நினச்சிருக்கீங்க, நல்லா பாடுவீங்க, வாய்ப்பு கிடைக்கலன்றவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். Don't miss it. மறுபடியும் சொல்கிற ஃபோன் நம்பர் 8190801331. தலைப்பு மட்டும் பாட்டு சம்மந்தப்பட்டது போட்டுட்டு உங்கள் பேர், எந்த ஊர், ஒரு 4 வரி பாடிட்டு அனுப்புங்க. அனுப்புனீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு வெகு விரைவில் கிடைக்கும். இந்த குழுக்களுடைய பரிசு நாங்கள் குலுக்கி எடுத்த இந்த நம்பருக்கு கால் பண்ணுவோம். கால் பண்ணிட்டு நாங்கள் மெசேஜ் அனுப்ப சொல்லுவோம். உங்களுடைய அட்ரஸ்ஸு, பேர், தெளிவான pincode number, phone number already இருக்குது. இது எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் அனுப்புங்க. ஒருவேளை இந்த நம்பர் வாட்ஸ்அப் மட்டும்னா வேறு நம்பர் இருந்தால் அந்த நம்பரையும் கொடுங்க. போஸ்ட்டில் அனுப்பும் போது அவங்க நம்பர், ஃபோன் நம்பர் கேட்பாங்க. இந்த நம்பர் ரிங் பண்ணி எடுக்கலாம், திருப்பி ரிட்டர்ன் வந்துடும். அதனால் உங்களை பற்றிய அனைத்து விவரமும், அதாவது பெயர், விலாசம், பின்கோட் நம்பர், தபால் எண் அப்படி சொல்லுவாங்க, பின்கோட் நம்பர், தொலைபேசி என்ன, டீட்டெயிலாக அனுப்புங்க. இப்போ இல்லை, நாங்களே அந்த நம்பருக்கு கால் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அனுப்பிச்சிங்கன்னா போதும். அதை அனுப்பும் போது நீங்கள் அனுப்ப வேண்டியது நாங்கள் பரிசு வென்றவர்கள் அந்த தலைப்பில் அனுப்பிச்சா மட்டும்தான் அது வரும். ஏன்னா பாட்டுக்கும் இதுக்கும் வந்தால் மிக்ஸ் ஆகிட்டு குழப்பமாயிடும். நாங்கள் பரிசு வென்றவர்கள்ன்ற தலைப்பு போட்டு உங்களது அனுப்பணும். நான் பாட நினைக்கிறேன் அல்லது நான் பாடும் பாட்டு, அந்த மாதிரி பாட்டு தலைப்பு போட்டு அதை அனுப்புங்க. டெஃபினட்டாக உங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். இவ்வளோ நேரம் லைவ்ல என்னோட கோஆப்ரேட் பண்ண அன்பு உள்ளமான கலீல் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அந்த பக்கம் இருக்கக்கூடிய 2 நபர்கள் அவங்க பேர் சொல்லுங்களேன்.
விஷால் மற்றும் ராஜ்குமார் எங்களை வந்து அழகா படம் பிடிச்சி காட்டிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி பணமட்டை, அவங்களுக்கும் நன்றி.
அவங்களுக்கும் நன்றி.
பணமட்டையில் இருக்கிற எல்லாருமே நம்மளை சுற்றி நின்றுட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த குழுக்கள் எப்படி இருக்கும், எல்லாரும் இவ்வளோ ஆவலாக பண்ணாங்களே அப்படின்ற ஒரு ஆசைக்காக இவங்க எல்லாருமே இருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து குழுக்களை பார்த்த உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த பரிசு வெல்றவங்களுக்கு முடிந்தால் ஒருவேளை சென்னையிலையோ அல்லது எங்களால் வர முடிஞ்ச இடமா இருந்தால் நானோ அல்லது இவரோ அல்லது நாங்கள் சேர்ந்தோ அல்லது பணமட்டை சேனலோ எல்லாம் நேரில் வந்து கொடுப்போம். அப்படி இல்லைன்னா தபால் மூலியமாக வந்து சேரும். வந்து சேர்ந்த உடனே நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு வேலை, ரொம்ப பெரிய பரிசுலாம் இல்லை, பட் நீங்கள் செஞ்ச ஒரு விஷயத்துக்காக கொடுக்கப்படும் பரிசாக நினைங்க. பரிசு பெருசா அப்படின்றத விட நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்கன்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதை ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து சேர்ந்த உடனே ஃபோட்டோ எடுத்து எனக்கு இது வந்துருச்சு அப்படின்னு அனுப்புங்க. அந்த பொருள் உங்கள் குழந்தைகளுக்கு அல்லது உங்களுக்கே கூட பயன்படக்கூடிய பொருளாக தான் இருக்கும். என்னன்னு வியப்போட காத்துட்டு இருப்பீங்க. வெகு விரைவில் உங்களை வந்து சேரும். Thank you so much.
Thank you so much.
அதே கொடுங்க, அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. நன்றி நன்றி நன்றி. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. இவங்க தான் கேமரா பார்த்துட்டு இருந்தது. Okay, thank you, thank you friends. அந்த பக்கம்.